தமிழ்நாட்டில் ஒரு சில காரணங்களால் பல்வேறு ஆண்டுகளில் நிறுத்தப்பட்ட பயணிகள் மற்றும் விரைவு ரயில்கள் பற்றிய தொகுப்பை நேற்றைய தினம் நம்ம பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக மீதமுள்ள ஒரு சில ரயில்கள் பற்றிய தொகுப்பை தான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போறோம். அறிவிக்கப்பட்ட நிலையில் இயக்கப்படாமலேயே பல்வேறு ரயில்கள் காணாமல் போய்விட்டது. அதே போலவே டெமு, மெமு ரயில்கள் போன்ற ரயில்களும் சில வாராந்திர ரயில்களும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு காணாமல் போய்விட்டது. மேலும் சென்னையிலிருந்து கோவாவிற்கு இயக்கப்பட்ட ரயில் என்ன ஆனது என்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக பயணிகள் மற்றும் விரைவு ரயில்களை ரத்து செய்கிறார்கள் என்றால் ஒன்று அந்த ரயிலுக்கான இயக்கவியல் காரணங்களுக்காக இருக்கும், மற்றொன்று பயணிகள் பயன்பாடு சற்று குறைவாக இருக்கும். இந்த இருவேறு காரணங்களுக்காக தான் அந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வரும் ரயிலை ரத்து செய்வாங்க. அதிலும் குறிப்பாக கொரோனா காலகட்டங்களுக்கு பிறகு பல்வேறு விதமான ரயில்கள் மீண்டும் இயக்கப்பட்டாலும் ஒரு சில ரயில்கள் அப்படியே மாயமாகிவிட்டது. முதல் ரயிலாக நம்ம பார்க்க போற ட்ரெயின் தான் Tirupati Puducherry weekly express 17413 17414 என்ற எண்ணில் தென்மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்பட்டு வந்த ஒரு வாராந்திர ரயில் தான் இந்த திருப்பதி புதுச்சேரி ரயில். திருப்பதியிலிருந்து சனிக்கிழமைகளிலும் புதுச்சேரியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் 303 கிலோமீட்டருக்கு இயக்கப்பட்டு வந்த ஒரு வாராந்திர ரயில் தான் இந்த திருப்பதி புதுச்சேரி ரயில். திருப்பதியிலிருந்து பக்காலா, சித்தூர், காட்பாடி, வேலூர், ஆர்னி ரோட், போலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், விழுப்புரம் அப்படின்னு 9 ஸ்டாப்பிங்கோட விழுப்புரம் வழியா புதுச்சேரிக்கு ஆபரேட் ஆயிட்டு இருந்த ட்ரெயின் தான் இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ். கொரோனா காலகட்டத்திற்கு முன்பு வரையே இந்த ஒரு வாராந்திர ரயில் இயக்கப்பட்டு தான் வந்தது. அதன் பிறகு இந்த ரயில் மீண்டும் இயக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த ரயிலுக்கு வரவேற்பு என்பது சற்று குறைவாக தான் அப்போது இருந்தது. இருப்பினும் இதே வழித்தடத்தில் இல்லாமல் காஞ்சிபுரம் வழியாக திருப்பதி புதுச்சேரி இடையே தினசரி மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகின்றது. எனவே திருப்பதி புதுச்சேரி இணைக்கும் வகையில் ரயில்களானது இயக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. இதே போலதான் சென்னை சென்ட்ரலிலிருந்து வாஸ்கோட காமாவுக்கு இயக்கப்பட்டு வந்த கோவா வாராந்திர ரயில். இந்த ரயில் சேவை கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தப்பட்டாலும் மீண்டும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகும் சென்னையிலிருந்து இந்த ரயிலானது வாஸ்கோட காமாவுக்கு இயக்கப்பட்டு தான் வந்தது. ஆனால் ஒரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் வாஸ்கோட காமாவில் இருக்க பிட்லைன்ல வந்து கன்ஸ்ட்ரெயின்ஸ் ஏற்பட்டுருச்சு. இதனால இந்த ரயிலுக்கு பராமரிப்பு மேற்கொள்ள முடியாத ஒரு நிலையானது தென்மேற்கு ரயில்வேக்கு ஏற்பட்டது. இந்நிலையில தான் புதிய பிட்லைன் கட்டமைக்கப்படும் வரை சென்னை சென்ட்ரல் வாஸ்கோடகாமா ரயில் ஹூப்ளி வரை மட்டுமே இயக்கப்படும் என அப்போது அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா சுமார் 2 வருடங்களுக்கு மேலாகவே தற்போது வரை இந்த ரயில் சென்னை சென்ட்ரலிருந்து ஹூப்ளி வரை தான் இயக்கப்பட்டு வருகின்றது. வாஸ்கோடகாமாவிலிருந்து வியாழன் கிழமைகளிலும் சென்னை சென்ட்ரலிருந்து வெள்ளிக்கிழமைகளிலும் இயக்கப்பட்டு வந்த ஒரு வாராந்திர ரயில் தான் இந்த சென்னை சென்ட்ரல் வாஸ்கோடகாமா ரயில். இதை இயக்கியது தென்மேற்கு ரயில்வே மண்டலம் தான். தற்போதும் இந்த ரயிலானது ஹூப்ளியில் பராமரிக்கப்பட்டு ஹூப்ளி சென்னை சென்ட்ரல் மீண்டும் ஹூப்ளி இடையே ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. ஹூப்ளி வாஸ்கோடகாமா இடையான பகுதி ரத்து செய்யப்பட்டு விட்டது. அந்த பகுதி மீண்டும் எப்போது இயக்கத்திற்கு கொண்டு வரப்படும் என்பது எந்த ஒரு தேதியுமே கிடையாது. அதற்கான தேதியை தென்மேற்கு ரயில்வே முடிவு செய்தால் தான் உண்டு. இதே போலவே திருச்சிராப்பள்ளி லால்குடி இடையே இயக்கப்பட்டு வந்த ஒரு டெமு ரயிலும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இயக்கப்படவில்லை. இந்த வழித்தடத்தில் தற்போது திருச்சிராப்பள்ளி திருப்பாதிரி புலியூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி விழுப்புரம் இடையே 2 பேசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த 2 ரயில்கள் இல்லாமல் கூடுதலாக இயக்கப்பட்டு வந்த ஒரு ரயில் தான் திருச்சி லால்குடி டெமு ரயில். இந்த ரயிலும் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் இயக்கப்படவில்லை. இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்று இந்த ரயிலும் கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தப்பட்டதை தவிர அதன் பிறகு மீண்டும் இயக்கப்படவில்லை. இந்த ஒரு ரயில் சேவையை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை ரயில்வே துறைக்கு முன்வைத்த போது இந்த ரயிலுக்கான பயணிகள் பயன்பாடு என்பது அதிக அளவில் இல்லாததால் இந்த ரயிலை மீண்டும் இயக்க முடியாது என்கிற ஒரு பதிலை திருச்சி கோட்டம் அப்போது தெரிவிச்சிட்டாங்க.
இதே போலதான் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் இடையே இயக்கப்பட்டு வந்த ஒரு நள்ளிரவு பயணிகள் ரயில் சேவை. எதற்காக இப்படி நள்ளிரவுல ஒரு பயணிகள் ரயில் இயக்குறாங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். அந்த ரயிலானது பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு ரேக் ஷேரிங் கான்செப்ட்ல ஓடுனதுனால அந்த ட்ரெயின் சர்வீஸ் அப்படி ஆப்ரேட் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா மிட் நைட்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேசஞ்சர் ட்ரெயின் சர்வீஸ்லாம் ஆப்ரேட் பண்றதுங்கிறது ரொம்ப ரேர் தான். திருச்சிராப்பள்ளியிலிருந்து நள்ளிரவு 1:10 மணிக்கு புறப்பட்டு தஞ்சாவூருக்கு மீண்டும் நள்ளிரவு 2:25 மணிக்கு சென்று சேரும் வகையில் இயக்கப்பட்டு வந்த ஒரு டெமு ரயில் தான் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் டெமு ரயில். டெமு ரயில்களின் பெட்டி பகிர்மானத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு வந்துவிட்டது. எனவே இந்த ஒரு பயணிகள் ரயிலை மீண்டும் தொடர தெற்கு ரயில்வே விரும்பவில்லை. எனவே இந்த ரயிலை கொரோனா காலகட்டத்தின் போது நிறுத்தப்பட்டதை தவிர மீண்டும் இயக்கப்படவில்லை. இதே போலவே சேலம் கோயம்புத்தூர் இடையான மெமு பாசஞ்சர் ரயில், இந்த ரயிலானது பாலக்காட்டிலிருந்து கோயம்புத்தூர் வரக்கூடிய மெமு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி மீண்டும் கோயம்புத்தூர் சேலம் இடையே இயக்கப்பட்டு வந்தது. இடையில் புதிதாக உருவாக்கப்பட்ட காரிடார் பிளாக்கின் காரணமாக இந்த ரயிலை நிரந்தரமாக ரத்து செய்வதாக சேலம் கோட்டம் அறிவித்து விட்டது. இதற்கான அறிவிப்பை ஏற்கனவே ரயில்வே வாரியம் வெளியிட்டு விட்டது. ரயில்வே வாரியம் அறிவிப்பு வருவதற்கு முன்பாகவே சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக அந்த ரயில் ரத்து செய்யப்பட்டுதான் வந்தது. இந்த ரயில் தற்போது இயக்கப்படுவது கிடையாது, மீண்டும் இயக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. ஏனென்றால் பிக்ஸ்டு காரிடார் பிளாக் டைமிங்காக இந்த ரயில் செல்லக்கூடிய நேரமானது தேர்ந்தெடுக்கப்பட்டது. தற்போது பாலக்காட்டிலிருந்து கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய பெட்டிகள் மீண்டும் கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காட்டுக்கு மாலை தான் புறப்பட்டு செல்கின்றது. இடைப்பட்டுள்ள தைப்பூசம் இது போன்ற நேரங்களில் அந்த பெட்டிகளை பயன்படுத்தி கோயம்புத்தூர்லேருந்து திண்டுக்கலுக்கு ஒரு ரயிலை இயக்கிக்கிட்டு வராங்க. இதே போலதான் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஒரு ரயிலானது காணாமல் போனது. 2017-18 ஆண்டுகள் அறிவிக்கப்பட்ட ஒரு ரயில் தான் தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் தினசரி அந்தியோதயா வகையிலான ரயில். முழுவதும் முன்பதிவில்லாத அந்தியோதயா வகையிலான இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர், ராஜபாளையம், தென்காசி வழியாக செங்கோட்டைக்கு இயக்கப்பட்டது. ஆனால் இந்த ரயிலுக்கான நிரந்தர எண்ணில் இயக்கப்படாமல் ஒரு சிறப்பு சேவையாக ஒரு வாரம் இந்த ரேஞ்சில் வந்து இயக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் 2 அந்தியோதயா ரயில்கள் இந்த காலகட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. ஒன்று தாம்பரம் திருநெல்வேலி இடையான அந்தியோதயா, மற்றொன்று தாம்பரம் செங்கோட்டை இடையான அந்தியோதயா. திருநெல்வேலி அந்தியோதயா இரவு நேரத்தில் இயக்கப்பட்டாலும் செங்கோட்டை அந்தியோதயா பகல் நேரத்தில் இயக்கப்படும் வகையில தான் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அறிவிக்கப்பட்ட வேகத்திலேயே அந்த ரயிலானது கால அட்டவணையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. இந்த ஒரு ரயிலை தினசரி ரயிலாக இந்த வழித்தடத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருந்தாங்க. ஆனால் இந்த ரயிலை அப்போது மீண்டும் இயக்குவதற்கான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அந்த ரயில் அப்படியே கால அட்டவணையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. இது போன்ற பல்வேறு விதமான ரயில்கள் தமிழ்நாட்டில் குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் ஒரு சில காரணங்களுக்காக நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.